வடக்கு வாசல், வடக்கு வாசல்ங்கிறது குபேரனுடைய திசைன்னு சொல்லுவோம். இந்த வடக்கு வாசல்ல வடக்குல காலி இடங்கள் இருக்கணும். நல்லா இடம் விட்டு போட்டிக்கோ விட்டு உங்களுக்கு நல்லா அபரிமிதமாக காலி இடம் விட்டு பின்னாண்டி உங்களுக்கு தெற்க ஒட்டி பில்டிங்கை, தெற்கையும் மேற்கையும் ஒட்டி பில்டிங்கை கொண்டு போய் வடக்குலேயும் கிழக்குலேயும் அதிக காலி இடங்களை விட்டு வீட்டையும், அதாவது அந்தந்த பாகங்கள் கரெக்டாக இருக்கிறதுல அக்னி மூலையில் அது இருக்கணும், ஈசானிய மூலையத்தில் என்ன இருக்கணும், தென்மேற்கில் என்ன இருக்கணும், வாயு மூலையில் என்ன இருக்கணும்னு கரெக்டாக அமைச்சிட்டா வடக்கு வாசல்காரங்க குபேர சம்பத்தை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலைகள், அந்த வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் நல்ல கல்வி அறிவோட சீரும் சிறப்போடு இருப்பாங்க. உயர் பதவிகள் வகிக்கக்கூடிய சூழ்நிலைகளும் பொருளாதார ரீதியாக அவங்க மிகப்பெரிய வளர்ச்சிகளையும் சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகளும் அவங்களுக்கு உருவாகும். அதனால் வடக்கு வாசலை பொறுத்த வரைக்கும் கரெக்டாக அமைஞ்சுக்கிட்டா அவங்களுடைய வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். வடக்கு வாசலில் ஈசானியம் பாதிக்கக்கூடாது, அங்கே வண்டி வாகனங்கள் எதையும் நிறுத்தக்கூடாது.